இந்த மேலே போட்டிருக்க சைலோ டீ போர்டு ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டுங்கண்ணே. மூணு ஓனரு, எஃப்சி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸு ஆறு மாதம். வண்டி சிவகங்கையில் பார்க்கணும். நாலு ரூபா சொல்கிறாங்க, மூணே முக்கால் ரூபாய்க்கு மேலே தான் ஆகும். மூணே முக்கால் ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. மூணு ஓனர் ஆனால். இந்த மேலே போட்டிருக்க சைலோ டீ போர்டு ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டுங்கண்ணே. மூணு ஓனரு, எஃப்சி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸு ஆறு மாதம். வண்டி சிவகங்கையில் பார்க்கணும். நாலு ரூபா சொல்கிறாங்க, மூணே முக்கால் ரூபாய்க்கு மேலே தான் ஆகும். மூணே முக்கால் ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. மூணு ஓனர் ஆனால். இந்த மேலே போட்டிருக்க சைலோ டீ போர்டு ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டுங்கண்ணே. மூணு ஓனரு, எஃப்சி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸு ஆறு மாதம். வண்டி சிவகங்கையில் பார்க்கணும். நாலு ரூபா சொல்கிறாங்க, மூணே முக்கால் ரூபாய்க்கு மேலே தான் ஆகும். மூணே முக்கால் ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கண்ணா. மூணு ஓனர் ஆனால்.